ரவிக்குமார், உங்கள்கிட்ட தொடங்குற, களத்திலே இருந்திருக்கீங்க, தேர்தலை சந்திச்சு முடிச்சிட்டீங்க, என்ன விமர்சனங்கள் இருக்கிறது? தேர்தல் ஆணையத்தின் மீது இந்தியா கூட்டணிக்கு நம்பிக்கை இல்லையா? ஏன் இவ்வளவு கேள்விகள் எழுப்புறீங்க?
இல்லை, கேள்விகளை எழுப்ப வேண்டிய அளவுக்கு அவர்களுடைய நடைமுறை இருக்குது. அதனால தான் கேள்விகளை எழுப்ப வேண்டியிருக்கு. உதாரணத்துக்கு இப்போ மூன்றாம் கட்ட தேர்தல் முடிந்திருக்கு இல்லைங்களா? அந்த தேர்தல் முடிந்து அதனுடைய வாக்குப்பதிவு தகவல்கள் அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கு. அவங்களுடைய சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு ஒரு ஒரு டேர்ன் அவுட் டீட்டெயில் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பத்து மணிக்கு ஒன்று, அப்புறம் பதினொன்று நாற்பதுக்கு கடைசியான ஒரு தகவல். இரவு பதினொன்று நாற்பதுக்கு இருக்கிற தகவல் தான் கடைசியான தகவலுங்கும் போது அதில் தான் அதிகமாக இருக்கணும், அப்படி தானே இருக்கும்.
ஓகே
ஆனால் இங்கே பாருங்க, இங்கே பத்து மணி அவங்க சொல்கிறது வந்து அறுபத்தி அஞ்சு புள்ளி ஆறு எட்டு சதவீதம் பத்து மணிக்கு அவங்க கொடுத்துருக்கிறது.
ஓகே ம் ம்
ஆனால் பதினொன்று நாற்பதுக்கு அதை விட அதிகமாக இருக்கிறதுக்கு பதில் அறுபத்தி நாலு புள்ளி நாலு ஜீரோவாக அது குறையுது.
ம் ஓகே.
ஆ இது எப்படி நடக்கும்? நீங்கள் பாருங்கள், வெஸ்ட் பெங்காலில் பதினொன்று நாற்பதுக்கு எழுபத்தி அஞ்சு புள்ளி ஏழு ஒம்பது கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் வந்து பத்து மணிக்கு எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு மூணு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பர்சன்ட் கிட்டத்தட்ட வந்து பதினொன்று நாற்பதில் குறையுது. அதுபோல் வந்து உத்தரப்பிரதேஷுக்கு வந்து ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு அஞ்சு பர்சன்ட் வந்து பத்து மணிக்கு கொடுக்குறாங்க. ஆனால் பதினோரு மணிக்கு ஐம்பத்தி ஏழு புள்ளி மூணு நாலு கொடுக்குறாங்க. இப்படி வந்து பத்து மணியை விட பதினொன்று நாற்பதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட் வந்து குறைஞ்சிருக்குது. இது மாதிரி வந்து கொடுக்கும் போது நமக்கு வந்து இயல்பாக சந்தேகம் வருமா வராதா? இதுக்கு முன்னையும் அதே மாதிரி தான் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட பத்தொம்போதாம் தேதி டீட்டெயிலை முப்பதாம் தேதி அதுவும் எல்லாரும் வலியுறுத்தினதுக்கு அப்புறம் தான் கொடுத்தாங்க. அந்த டேர்ன் அவுட் டீட்டெயிலே கொடுத்தாங்க, அதுவும் பர்சன்டேஜாக தான் கொடுத்தாங்க. அதுக்கு நேரடியாக வந்து செவன்டீன் சி விவரங்களையும் கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு வாக்கு பதிவான வாக்குகளுடைய எண்ணிக்கை விவரத்தையும் அவங்க வந்து அசம்பிளி செக்மெண்ட் வாரியாக கொடுக்கல. இதெல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணுங்கிறது வழக்கமான நடைமுறை. அது மட்டும் இல்லை, ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இதெல்லாம் நடக்கும். ஆனால் இன்றைய தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தாலும் சரி, இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த நடைமுறைகள் நமக்கு இயல்பான சந்தேகத்தை ஏற்படுத்துது.
இல்லை, பொதுவாகவே வாக்கு சதவீதம் இப்போ நீங்கள் வாக்குப்பதிவு முடிஞ்ச பிறகு அடுத்த நாள் வரும்போது பிளஸ் ஆர் மைனஸ் ஒன் பர்சன்ட்டுங்கிறது இருக்கத்தானே செய்யும்.
அது மட்டுமல்ல, இன்னைக்கு தேர்தல் நடத்தை விதிகள் தொடர்பாக அவங்க
வேறுபாடுகள் வர்றதை பார்த்துருக்கோமே, எல்லா தேர்தலையும் வந்திருக்கிறது வேறுபாடு. இப்போ தமிழ்நாட்டிலையும் கூட குறைஞ்சது, கூடலை குறைந்தது. அப்போ அதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது? இது வந்து ஒரு இதில் ஒரு ஒரு எஸ்டிமேட்டட் பர்சன்டேஜுக்கும் ஆக்சுவல் பர்சன்டேஜுக்குமான டிஃபரன்ஸ் வருவதுங்கிறது எப்போதும் இயல்பானது அப்படின்னு ஒரு பார்வை முன்வைக்கப்படுது.
அது ஒரு ஆவரேஜாக இவ்வளவு இருக்கும். இன்னும் அன்பிரசிடெண்ட்டாக இருக்குது.
ஓகே,
கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு பர்சன்ட் டிஃபரன்ஸுங்கிறது அன்பிரசிடென்ட். இதுக்கு முன்னே அந்த அளவுக்கு இருக்கிறது கிடையாது. அது மட்டுமல்ல, இவங்க வந்து ஏன் இன்னும் செவன்டீன் சி விவரங்களை வந்து அப்லோட் பண்ண மாட்டேங்கிறாங்க? அது ஏன் வந்து வாக்குப்பதிவு விவரங்களை கொடுக்க மாட்டேங்கிறாங்க? இதெல்லாம் தான் நமக்கு பெரிய சந்தேகத்தை எழுப்புது. அது மட்டுமின்றி தொடர்ந்து அங்கே போகிற புகார்கள் மீது அவங்க எடுக்கிற நடவடிக்கை பாருங்க. கர்நாடகாவில் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரதம இது பிஜேபிக்கு விளக்கம் கேட்டு அந்த அவங்க போட்ட மீமை வந்து எடுக்க சொல்லி எக்ஸ் தளத்துக்கு வந்து அனுப்புகிறாங்க. எப்போ வாக்குப்பதிவெல்லாம் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்க நடவடிக்கை எடுக்கிறன்ற ஒரு பேரில் வந்து இவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதுவரைக்கும் பாரத பிரதமர் மீது எத்தனை புகார்கள் சொல்லப்பட்டிருக்கு, இன்னைக்கு எவ்வளவு புகார்கள் சொல்லப்பட்டதற்கு பிறகும் கூட அது தொடர்பாக ஒரு விளக்கம் கூட அவரிடம் இதுவரை கேட்கவில்லை அப்படிங்கிறதெல்லாம் தான் நமக்கு பெரிய ஐயத்தை ஏற்படுத்துவதாக இருக்கு.
சரி, ஓகே, முதல் கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன். இந்த விமர்சனங்கள் வைக்கிறீங்க, ஆனா ஒரு அடிப்படை கேள்வி என்ன இருக்குன்னா, உங்களுடைய தேர்தல் ஏஜென்ட்டுகள், ஒவ்வொரு கட்சியினுடைய தேர்தல் ஏஜென்ட்டுகள் முன்னாடி தான் சீல் வைக்கப்படுது. வாக்கு எண்ணும் போதும் மீண்டும் அவர்களை வச்சுதான் எண்ண போறாங்க. வேறுபாடுகள் இருந்தால் அதுல தெரியும். அப்படிங்கும்போது இந்த வாக்கு சதவீதம் மாறுறது அல்லது குறைவதுங்கிறதுனால ஓட்டிங்ல என்ன மாற்றம் வந்துட போகுது, அதுல என்ன சந்தேகத்தை உண்டாக்கிட முடியும், வேற என்ன அதுல செஞ்சிட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன குற்றச்சாட்டு வேற யாருக்காவது கூடுதலாவோ குறைவாவோ கொடுத்துட முடியுமா?
இல்லை, இந்த செவன்டீன் சி டீட்டெயில் இருந்தால் தான் நம்ம அங்கே வந்து செக் பண்ண முடியும்.
ஓகே
அது என்னன்னா ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் எவ்வளவு பதிவாயிருக்கு அப்படிங்கிறதுனுடைய கடைசி விவரம்.
ஓகே
அது அங்கே இருக்கிற போலிங் ஏஜென்ட், ஒவ்வொரு கட்சியுடைய ஏஜென்ட்டும் அதை குறிச்சிருப்பார் என்றாலும் இதை அப்லோட் பண்ண வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிறது.
ஓகே,
அதை வந்து நாங்கள் அக்சஸ் பண்ண முடியும். அதை வந்து இன்னொரு தொகுதியுடைய செவன்டீன் சி விவரங்களை கூட அக்சஸ் பண்ணி பார்க்க முடியும்.
இப்போ விழுப்புரம் தொகுதிக்கு அப்லோட் ஆயிடுச்சா ஆகலையா? செவன்டீன் சி ஃபார்ம்ஸ் உங்களோட தொகுதியில் அது இப்போ அப்லோட் பண்ணிட்டாங்களா இல்லையா?
அப் இல்லை, எங்கேயுமே பண்ணலையே, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்களே.
ஓகே
இதை கேட்டு நாங்கள் வலியுறுத்தி தலைமை தேர்தல் ஆணையருக்கும் நாங்கள் கடிதம் எழுதிவிட்டோம்.
ஓகே
அது வந்து இது வரைக்கும் பண்ண மாட்டேங்கிறாங்களே. எங்கேயுமே இந்தியா முழுக்க மூணு கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்குது, இது வரைக்கும் பண்ண மாட்டேங்கிறாங்களே.
ரைட் ஓகே,
செவன்டீன் சி டீட்டெயில்ஸ் அப்லோட் பண்ண பண்ணலையே.
சரி, முதல் கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன் திரு ரவிக்குமார். நான் வரேன் உங்கள்கிட்ட, மற்றவர்களுடைய கருத்தை பேசிட்டு வரேன். முதல் கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன் திரு குமரகுரு. தேர்தலில் வந்து ஆணையத்திற்கு வாழ்த்து பாராட்டெல்லாம் சொல்லியிருக்கீங்க. ஓரளவுக்கு ரெண்டு ஃபேஸில் பெரிய அளவுக்கு வயலன்ஸ் இல்லாத ஒரு தேர்தல் நடத்தி முடிச்சிருக்காங்கன்னு பிரதமர்லாம் பாராட்டியிருக்கார். இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சிகளுடைய குற்றச்சாட்டுக்கு இந்த தேர்தல் ஆணையம் உள்ளாகுது. ரொம்ப குறிப்பான ஸ்பெசிபிக் இஷ்யூ சொல்றாரு. செவன்டீன் சி அப்லோட் பண்றதுல என்னங்க பிரச்சனை, அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லையா, எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா தேர்தல் அன்னைக்கு ஆரம்பிக்கும் போது எல்லா ஏஜென்ட் இருப்பாங்க, பிரதான கட்சிகள் எல்லா கட்சிகள், அவங்க எல்லாரும் உட்கார வச்சு தான் இன்னைக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு இதில் இருக்கு அப்படின்னு.
எஸ் எஸ்
ஈவினிங் பார்க்கும்போது அறுநூத்தி முப்பது ஓட்டு போல இருக்கு, எல்லாம் போல இருக்கான்னு கேட்பாங்க, எல்லாம் போல இருக்குன்னு seventeen C form fill பண்ணி கொடுப்பாங்க.
போலாயிருக்கு. Yes
அதை வாங்கிட்டு ஒவ்வொரு ஏஜென்ட்டும் என்னோட போல் என்னோட இதில் வந்து சிக்ஸ் தேர்ட்டி டூன்னு வச்சுப்பாங்க.
yes
இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நைட் என்ன பண்ணுவாங்க, ஸ்ட்ராங் ரூமில் போயிட்டு எல்லாம் எல்லாம் அடுக்கி வச்சுட்டு அன்னைக்கே எல்லா கேண்டிடேட்டோட ஏஜென்ட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, நாளை காலையில் இந்த டைமில் வந்து ஸ்க்ரூட்டினிக்கு வாங்க அப்படின்னுவாங்க.
yes
ஒரு பத்து மணிக்கோ பதினொரு மணிக்கோ அங்கே போய் உட்காரும் போது அவங்க எல்லாரையும் வச்சுட்டு செவன்டீன் ஏ ஃபார்ம், அதாவது அதிகாரிகளுக்குள்ள ஃபார்ம், இதோ பாருங்க இந்த பூத்தில் இவ்வளோ இருக்கு இவ்வளோ இருக்குன்னு எல்லாம் செக் பண்ணிட்டு அதை அதிகாரிகள்கிட்ட கொடுத்துட்டு அஃபிஷியலாக ஆர்ஓ வந்து வெளில சொல்லுவார் எத்தனை பூத் இவ்வளோ பர்சன்டேஜ் ஆயிருக்குன்னு.
yes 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 right ம் கரெக்ட்.
பர்சன்டேஜில் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா ரொம்ப உதாரணம் சிம்பிளாக சொல்லணும்னா, தமிழகத்தில் இப்போ ப்ளஸ் டூ மாணவர்கள் எத்தனை பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்கன்னா அறுபத்தி ரெண்டு பேர் அப்படின்னுவாங்க. அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட மார்க் ஷீட் வந்து நான் பாஸ், நான் பாஸ், நீங்கள் ஃபெயில், அது இருக்கும்.
ம் சரி சரி,
ஆனால் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணாங்கிறது வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக வரலன்றதுனாலேயே என்னோட இல்லை வரலங்கிறதுனாலேயே என்னோட பாஸ் ஃபெயில்ன்றது தப்பாகாது.
எக்ஸாக்டாக தான் வரும். இல்லை இல்லை, ஒரு எக்ஸாக்டாக வரலன்னா அங்கே நடைமுறையில் ஏதோ சிக்கல் இருக்குன்னு அர்த்தம்.
இல்ல இருங்க, அதான் சொல்றேன். இப்போ நீங்க கரெக்டாக கேட்டீங்க, நான் கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க கேட்டீங்க. செவன்டீன் சி வச்சிருக்காங்கல்ல, நாளை எலெக்ஷன் இதுக்கு கவுண்டிங் போவாங்கல்ல, போகிறதுக்கு முன்னாடி இல்ல இல்ல இருங்க, செவன்டீன் சி வந்து ஒவ்வொரு ஒரு பூத்துக்கும் பண்ணணுன்றது எனக்கு தெரிஞ்சு, என்னோட அறிவுக்கு நான் ஷூரா தெரியல, தமிழ் இந்தியா முழுக்க இருக்க செவன்டீன் சி வந்து அப்லோட் பண்ணுவாங்களான்னு தெரியல.
ஏன் அப்லோட் பண்ணலைங்கிறாரு. Okay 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 okay
பண்ணலன்னா அது எலெக்ஷன் கமிஷன் கேட்கணும். இருந்தாலும் நீங்க ப்ரெஜுடிஸ் ஆகாதீங்க, ஏன்னா உங்களுக்கு இதுல எந்த விதமான பாதிப்பு இல்லை.
okay
உங்க ஏஜென்ட் இருக்காரு பாருங்க, அவரு ரவிக்குமார் ஐயாவோட இடத்துல, ஐயா இந்த இடத்துல வந்து அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு தான் விழுந்திருக்கு, நாளை எண்ணும் போது அறுபத்தோராவது பூத்துல எவ்வளவுப்பா விழுந்திருக்குன்னு கேட்டா அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு தான் எடுக்கும் போது வரணும்.
right right okay
அறுநூத்தி முப்பத்தி ஏழு வந்துச்சு வச்சுங்களேன், உங்களுக்கு ப்ரூஃப் கரெக்டா இங்க இருக்குது, இங்க இருக்கு.
எங்கே இருக்கு?
செவன்டீன் சி கையில ஃபார்ம் இருக்கு, செவன்டீன் சி ஃபார்ம் சைன்டு பத்தி இது அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர்.
ஆமாம், ம் yes, returning officer.
அப்போ இங்க பாருங்க அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு எங்கிட்ட இருக்கு, AIADMK அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு இருக்கு, விசி காட்ட அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு இருக்கு, எண்ணும் போது அறுநூத்தி முப்பத்தி ஏழு முடிஞ்சு போச்சு.
Right, okay, right, okay okay.
அந்த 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 தேர்தல் தப்பு. இது எல்லாம் இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாம ஒரு ஒரு பயத்தை உருவாக்கிட்டு கார்கே சொல்றாரு.
ஒரு அஞ்சு பர்சன்ட் வேரியேஷனை இது வரைக்கும் பார்க்கல. நிறைய தேர்தல்களை தேர்தல் ஆணையம் நடத்தியிருக்கு. இந்திய தேர்தல் ஆகட்டும், தமிழ்நாட்டில் மாநில தேர்தல்கள் பல மாநிலங்கள் நடக்குது. Plus or minus one percent நம்ம பார்த்துருக்குறோம் எல்லா தேர்தல்களையுமே. நீங்கள் சொல்கிற மாதிரி அடுத்த நாள் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி எல்லாம் வரும்போது எக்ஸாக்ட் நம்பர்ஸ் வரும். அது கூடி தான் இருக்குது.
சரி சார், நான் நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன்.
குறைஞ்சதுங்கிறது ரொம்ப ரேர் அக்கேஷன். எஸ், ம்
கார்கே அவருக்கு சொல்றது என்னன்னா, நாலு முப்பதாம் தேதி தான் அப்லோட் ஆகுனாங்க. எங்கிட்ட இங்க ப்ரூஃபே இருக்கு.
சரி,
அன்னைக்கு நைட்டே பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி ஏஎம் டுவெண்ட்டியத் வந்திருக்கு, reconfirmed by seven o'clock evening.
ம் okay Okay
அடுத்த நாள் இரு, அதில் ரெண்டுமே சைன் பண்ணி என்கிட்ட வெப்சைட்லேயே இருக்கு.
ஓகே ரைட்.
அவர் சொன்ன ஒரு பொருள் தப்பு. இன்னொன்னு, ரவிக்குமார் அவர்களோ வேற யாராவதோ
இல்லை, முதல் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சு எத்தனாவது நாளில் அவங்க மொத்தமான வாக்கு சதவீதத்தை அறிவிக்கிறாங்க?
அன்னைக்கு நைட்
இல்லை சார், அதுக்கப்புறம் corrected version.
correct third day P two P two அதான் இருங்க, Polling date P one P டூல பண்ணிட்டாங்க.
இல்லை இல்லை இல்லை, Right right sir, இல்லை சார், ஓகே ஓகே ரைட்.
இதுல வெப்சைட்ல இருக்கு. இல்ல வெப்சைட்ல இருக்கு. நான் என்னோட கருத்து சொல்லிடுறேன், வெப்சைட்ல இருக்கு. நீங்க சொல்றது வந்து ஒரு வாரம் பத்து நாள் பொறுத்து சொன்னதுன்னு போய் இதை விட்டுருங்க. நான் என்ன கேட்கிறேன்,
இல்லை இல்லை நான் சொல்கிறேன் டேட் வைஸ் வேணால் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ என்ன சொல்லப்பட்டது, ஏன் அவ்வளோ சதவீதம் வந்தது அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள்.
சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர் அவர் சாகுவா சொல்லிருக்காரு, சாஃப்ட்வேர்ல நாங்க அப்லோட் பண்ணியிருந்தோம், சில குளறுபடிகள் இருந்தது.
அப்போ
ரைட், எல்லாம் கரெக்ட். விடுதலை சிறுத்தைகளோ திமுகவோ எத்தனை இடத்துல வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் தமிழ்நாடு இங்க இருக்கு பாருங்க, எலெக்ஷன் ஆபீசர் அவர்கிட்ட எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? ஏன் இந்த மாதிரி வேரியேஷன் இருக்கு? இந்த ஸ்ட்ராங் ரூம்ல பண்ணாங்கல்ல ஸ்க்ரூட்டினி, அது எல்லா ஏஜென்ட் வரணும்.
ஓகே,
எத்தனை ஏஜென்ட் வந்து அந்த ஸ்ட்ராங் ரூம்ல பண்ணும் போதே என்ன சார் இப்படி டிஃபரன்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க? எங்க நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? தமிழ்நாட்டுல எத்தனை டிஎம்கே காரங்க கொடுத்தாங்க? இது ஆல் இந்தியா ஃபுல்லா ஒரு கான்ஸ்பிரசி முடிவு பண்ணி, இல்லைங்க நம்ம போற போக்கு சரியில்லை, நம்ம ஜாதகம் சரியில்லை, இது வேற மாதிரி தான் போக போகுது, அதுக்கு என்ன பண்ணலாம்னா அழகா இப்ப இருந்தே ஆரம்பிச்சிருவோம். ஈஸி சரியில்லை பாமரன் இல்ல ஒரு நிமிஷம், இல்ல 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 ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா உங்க ஜாதகம் சரியில்லைங்கிறதுனால ஈஸியை
திரு
சரி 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 சார் ரைட்,
வச்சு அஞ்சு பர்சன்ட் கூட்டிட்டீங்கன்றாங்க
குமரவேல ஏங்க ஒரு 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 விஷயம் திரு தபர் நான் ஒன்னே ஒன்று திரு குமரவேல் உங்கள்கிட்ட உங்க நீங்கள் சொன்னதுக்கு ஒரு திருத்தம் சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல முடிச்சிடுறேன் இருங்க.
நீங்கள் தயவுசெய்து நீங்கள் அந்த டேட்டா வந்து மூணாவது நாளே போட்டிருக்காங்க. நீங்கள் எலெக்ஷன் கமிஷனுடைய சைட்டில் தான் பார்க்குறேன். முப்பதாம் தேதி தான் ஃபேஸ் ஒன்னோட டேட்டாவும் ஃபேஸ் டூ டேட்டாவும் போடப்பட்டிருக்கு. அதோடைய ப பதிவு எண் வந்து முப்பத்தி ஒம்பது. டியூஸ்டே தேர்ட்டியத் ஏப்ரல் ஏழு ஐம்பத்தி மூணு இரவு ஏழு ஐம்பத்தி மூணுக்கு முப்பதாம் தேதி தான் அது பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. Voter voter turn out sixty six point one four percent in phase one and sixty six point seven one percent in phase two recorded in general election அப்படி என்று எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் முப்பத்தி ஒம்போதாவது என்ட்ரி முப்பதாம் தேதி இரவு ஏழு ஐம்பத்தி மூணுக்கு தான் செய்யப்பட்டிருக்கு. உங்களுடைய த தகவல் சரியல்ல, அதை மட்டும் சொல்லிக்கிறேன்.
இல்ல நான் இப்ப நான் சொல்லிடுறேங்க சொல்லிடுறேங்க இப்ப சொல்லிடுறேன். இருபது ஏப்ரல் ஏழு மணி எட் ஏழு எட்டு பிஎம், ரெண்டாவது இருபது ஏப்ரல் நைட்டு பன்னெண்டு பதினொன்று ஏஎம்க்கு எலெக்ஷன் கமிஷன் கொடுத்ததில் அதில் விழுப்புரமும் சொல்லிடுறேன். அது தவறாக இருந்தால் நீங்கள் பார்த்துங்க, seventy six point four seven.
sir.